ஹரி ஓம். எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமத் பகவத்கீதை ஆன்லைன் வகுப்பு. ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அர்ஜுனன் மூலமாக மக்களுக்கு உபதேசம் செய்த உன்னதமான சாஸ்திரம் ஸ்ரீமத் பகவத்கீதை. மக்களுக்கு வாழ்க்கையிலே தக்க வழிகாட்டியாக விளங்குவது ஸ்ரீமத் பகவத்கீதை. நம்முடைய முன்னோர்கள் ஆச்சாரிய புருஷர்கள் 700 ஸ்லோகங்கள் கொண்ட ஸ்ரீமத் பகவத்கீதை பாராயணம் செய்து அருள் பெற்றுள்ளனர். சரியான உச்சரிப்புடனும் எளிமையாகவும் தகுந்த பொருள் விளக்கத்துடனும் ஸ்ரீமத் பகவத்கீதை ஆன்லைன் மூலம் கற்றுக்கொள்ளுவதற்கு ஓர் அரிய வாய்ப்பு. திருமலை திருப்பதியில் சாஸ்திரங்கள் கற்றுத் தேர்ந்தவரும் ஸ்லோகங்கள், ஸ்தோத்திரங்கள், சாஸ்திர விஷயங்கள் கற்றுத்தருவதில் 30 வருடத்திற்கும் மேலாக நல்ல அனுபவம் வாய்ந்தவரும் சம்ஸ்கிருத மொழியிலே வல்லுனருமான பிரபல ஆச்சாரியர் மூலமாக ஆன்லைன் மூலம் ஸ்ரீமத் பகவத்கீதை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பு. பிப்ரவரி 27ஆம் தேதி வியாழக்கிழமை முதல் காலையும் மாலையும் 2 வேளைகளில் ஆன்லைன் வகுப்புகள் கூகுள் மீட் வழியாக நடைபெற இருக்கிறது. விருப்பமுள்ளவர்கள் விருப்பமுள்ள நேரத்தை தெரிவு செய்து முன்பதிவு செய்து இந்த வகுப்புகளிலே கலந்து கொண்டு நல்ல ஞானம் பெற பகவானை பிரார்த்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.